Welcome to Rajapalayam recipes. இன்றைக்கி வந்து மூணாவது சனிக்கிழமைனால நம்ம எப்படி சாமி எல்லாம் பண்ணுறோன்னு பாருங்கள். பூஜை அர்ச்சனை எல்லாம் எப்படி பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். இப்போ வந்து அலங்காரம் மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. இனிமே தான் வந்து அர்ச்சனை எல்லாம் பண்ணணும். எல்லா பிரசாதமும் பண்ணிட்டேன். ஒரே ஒரு பிரசாதம் மட்டும் இன்னும் பண்ணணும். எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அர்ச்சனை எல்லாம் பண்ணதுக்கப்புறமே நம்ம பார்க்கலாம். லக்ஷ்மி பாருங்கள், பின்னாடி வந்து நல்ல கற்பக விருட்சகம், வெங்கடாஜலபதி, கண்ணன், இது எல்லாமே நீங்கள் பார்த்தது தான். இன்றைக்கி வேறு மாதிரி நம்ம அலங்காரம் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இது வந்து இன்றைக்கி மூணாவது சனிக்கிழமை மாவிளக்கு போடுவாங்கள்ல, அதனால் அவருக்கு ரொம்ப பிடிச்ச லட்டு, அப்புறம் இது பருப்பு போலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அவருக்கு பிடிச்ச துளசியெல்லாம் நம்ம தோட்டத்திலே பறித்து வச்சுருக்கேன். இந்த விளக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு தான் எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. அது எல்லாமே வந்து இப்போ நம்ம பூஜை பண்ணும்போது ஏற்றிடலாம். நீங்கள் பாருங்கள், முல்லைப்பூவெல்லாம் நல்லா கிடைச்சதுங்க. முல்லைப்பூ, மல்லிகைப்பூ எல்லாம் நம்ம தோட்டத்தில் பூவே இல்லை, அதனால தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நைவேத்தியம் இன்னும் ஒன்று மட்டும்தான் பண்ணணும், இதெல்லாம் பண்ணிட்டேன். அதை மட்டும் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அர்ச்சனைக்கு எல்லாமே ரெடியாக இருக்குதுங்க. பூவு எல்லாம், துளசி, வில்வம் எல்லாமே ரெடியாக இருக்குது. இதை முடிச்சிட்டு நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி பெருமாளோட மூணாவது சனிக்கிழமை விரதம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இப்படி தான் பண்ணணுங்க. இங்கே பாருங்கள், இந்த விளக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நைவேத்தியமெல்லாம் இங்கே ரெடி ஆயிடுச்சு. லக்ஷ்மி இப்படி தான் நம்ம அர்ச்சனைலாம் பண்ணி பூஜையை நிறைவேற்றியிருக்கோம். இப்போ தூப தீபம் காட்டிட்டு நம்ம பூஜையை முடிச்சுக்கலாம்.
பெருமாள் பாதம் ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு விதமாக பண்ணியிருக்கோம் பாருங்கள். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது மாதிரி அம்மையப்பரும் ரொம்ப நல்லா இருக்காங்க. இப்படி தான் நம்ம வீட்டில் இன்றைக்கி பூஜை நிறைவு பண்ணியிருக்கோம். நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப திருப்தியாக நான் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.